தூய பிரான்சிஸ் அசிசியார், இவர் ஓர் இத்தாலிய பாதிரியார். தன் ஞான வாழ்க்கை முறையால் ஒரு ஞானியாக போற்றப்பட்டவர். ஒரு நாள் மதிய நேரம் உழைத்துக் கொண்டிருந்தார். தோட்டத்தின் ஒரு பகுதியை கொத்தினார், நிரப்பினார், சமப்படுத்தினார், சீர்படுத்தினார். முழு கவனத்தோடு முழு மூச்சாக உழைத்துக் கொண்டிருந்தார். அவ்வழியே வந்தார் அவரது உற்ற நண்பர் ஒருவர். ஃபாதர் பிரான்சிஸ், இந்த தள்ளாத வயதிலும் இப்படி உழைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, ஒரு கேள்வி கேட்டால் கோபித்துக் கொள்ள மாட்டீர்களே? தாராளமாக கேளுங்கள். ஒருவேளை ஒரு பேச்சுக்குத்தான் கேட்கிறேன். ஒருவேளை இன்று மாலைக்குள் தாங்கள் இறப்பது உறுதி என்று வைத்துக் கொள்வோம். உடனே என்ன செய்வீர்கள்? வேலையை நிறுத்தாமல் பதில் தந்தார் ஃபாதர் அசிசி. அதற்குள் இந்த இடத்தை கொத்தி நிரப்பி சமப்படுத்தி சீர் செய்து முடித்திருப்பேன். சாகும் வரை உழைப்பவருக்கு சாவும் தள்ளி போகும். வியர்வை பொங்கும் இடங்களில் வெற்றிகள் பொங்காமல் விட்டதில்லை. எந்த வியர்வைக்கும் வெற்றிகள் வேர் வைக்காமலும் விட்டதில்லை. ஆம், பொங்கல் பொங்கி வழிகின்ற அந்த நொடிகளில் தானே உழைப்பின் மேன்மையும் பொங்கி வழிகின்றது.